ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு உருளைக்கிழங்கு மூக்கடை வெள்ளை மூக்கடலை குழம்பு எப்படி செய்யலாம், கறிக்குழம்பு சுவையில் எப்படி செய்யலான்னா, சோம்பு, சீரகம் சீரகம் ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் வறுத்து எடுத்து ரெண்டு தேங்காய் துண்டு, ஒரு ரெண்டு வெங்காயம் இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணுங்க மிக்சியில். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம மூக்கடலை வந்து நைட்டு ஊற வச்சுருக்கோம். அதை வந்து காலையில் வந்து உருளைக்கிழங்கோட மூக்கடலை வேக வச்சாச்சு. இப்போ வந்து கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்ச விழுதை போட்டு போட போகிறோங்க. ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக முடியும். ஆனால் இதில் எல்லாம் சுவையாக இருக்கும். இப்போ வந்து ரெண்டு துண்டு பச்சை மிளகா, கறிவேப்பிலை, அரைச்ச விழுது போட்டாச்சு. இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு, சீக்கிரமாக நல்லா கொஞ்சம் வதங்கிறதுக்காக உப்பு. இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கி கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வரும்போது நம்ம மிளகாய்த்தூள், தனியாத்தூள், தே காரத்தை வந்து ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போடுங்க காரம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள். நாங்கள் இங்கே வந்து ஒன்று ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மஞ்சள் அந்த மிளகாய்த்தூள், தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் சிறிதளவு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு மறுபடியும் இதை கலரி கொடுக்குறோம். எண்ணெய் லைட்டாக வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் மூக்கடலை உப்பு போட்டு வேக வச்சுருக்குறோம், இதை சேர்க்கணும். உப்பு கொஞ்சம் பார்த்து போடணும். ஏற்கனவே அந்த மூக்கடலை வந்து உப்பு இருக்குது. நான் எல்லாமே கம்மியாக கம்மியாக தான் போட்டிருக்கேன், பத்தெல்லாம் நம்ம போட்டுக்கலான்னு சொல்லிட்டு. இப்போது அரைச்ச விழுதோட தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றியாச்சு. பாருங்கள் எண்ணெய் இப்படி மேலே வருது. இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளோ இதுக்கு வந்து கிரேவி பதம் வேணுமோ, திக்காக வேணுமா இல்லாட்டி கொஞ்சம் தண்ணியாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தண்ணி சேர்த்து, ஏற்கனவே வந்திருக்கு உருளைக்கிழங்கு மூக்கெல்லாம், அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. இது வந்து மூடி வச்சுட்டு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்த பிறகு நம்ம கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிக்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம், அது டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், தேவை ரொம்ப திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்புக்கெல்லாம் போட்டு சரி பண்ணியாச்சு.
லைட்டாக உப்பு கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு போட்டு கலக்கிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சு மூடி போடலாங்க. இது கறி குழம்பு மாதிரியே இருக்கும். இது வெஜ் கறி குழம்புன்னு சொல்லலாம். ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் பாருங்கள், எண்ணெய் எப்படி மேலே வந்திருக்கு, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.